தந்தையர்கள் அடங்கிய அவைக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் அருமை கருதி வந்த காரியத்தை ரத்தின சுருக்கமாக முடித்து விடுகிறேன். விதைகளில் வீரியம் இருந்தாலும் விதைக்கப்படும் நிலத்திலும் வீரியம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் விளைச்சல் வளமாக இருக்கும். ஒரு மரத்தின் பெருமை, கிளைகளின் செழுமை, கனிகளின் இனிமை மண்ணால் மட்டுமே அறியப்படும். மண் வளமாக இருந்தால்தான் மரம் செழிப்பாக இருக்கும். அந்த வகையிலே நல்லதொரு மண்ணில் விதை விதைக்கப்பட்டு அது விழுதுகள் விட்டு விருட்சமாகி கற்பதருவாக உயர்ந்து நிற்கிறது. ஆம், ஏற்கனவே சொல்லி இருக்கிறார்கள், மீண்டும் அதையே வலியுறுத்துகிறேன். ஆசிரியர், பாடகர், நல்ல ஆசிரியர், கனிவானவர், பண்பானவர், பண்பாளர், பக்தியாளர், இதையெல்லாம் தாண்டி மாபெரும் தகுதியாக நாங்கள் கருதி கொள்வது இவர் இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர். அமெரிக்க முன்னாள் அதிபதியினுடைய வார்த்தைகளிலே சொல்வதானால், நாடு உனக்கு என்ன செய்தது என்பதை விட நாட்டுக்கு நீ என்ன செய்தாய் என்று கேட்டுப்பார் என்பார். அந்த வகையிலே இந்த பள்ளியிலே பயின்று, இந்த பள்ளியிலே வளர்ந்து, இந்த பள்ளியால் உயர்ந்து, இந்த பள்ளியிலேயே உயர்ந்த நிலையை அடைந்திருக்கக்கூடிய ஆசிரியர் திருவாளர் ஹென்றி ஸ்டீபன்சன் அவர்கள், அவர் தனக்குத்தானே கேட்டுக்கொண்ட கேள்வி, இந்த பள்ளிக்கு நான் என்ன செய்ய போகிறேன், பணியாற்றியதையும் தாண்டி நான் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தித்ததனுடைய விளைவுதான் நான் இன்று உங்கள் முன் வந்து நிற்கிறேன். சொல்லுவார்கள், கேட்காமல் கொடுத்தால் தர்மம், கேட்டு கொடுத்தால் தானம். கேட்டு கொடுத்தால் தானம், கேட்காமல் கொடுத்தால் தர்மம். இங்கு யாரும் கேட்கவில்லை, சிந்தனைகளை மட்டும் விதைத்திருந்தோம். அந்த வகையிலே இன்று பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு சொந்தக்காரராகிய ஆசிரியர் திருவாளர் அவர்கள், திருவாளர் திரு ஹென்றி ஸ்டீபன்சன் அவர்கள் இந்த பள்ளிக்கு செய்ய விரும்பியிருக்கிறார். என்ன விரும்பியிருக்கிறார்? மாணவர்கள் தங்களுடைய அறிவுத்திறனை வளர்க்கும் விதமாக வகுப்பறைக்கு ஒரு தொலைக்காட்சி பெட்டியை வழங்கியிருக்கிறார்கள். ஐம்பத்தி அஞ்சு இன்ச் அகலமுள்ள மிக பெரிய திரை கொண்ட தொலைக்காட்சி பெட்டியை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமா, இந்த மாணவர்கள், அதுவும் குறிப்பாக நம் பள்ளி மாணவர்கள் சீருடை வாங்குவதற்கு கூட சிரமப்படுகிறார்களே, அவர்களுடைய துயரை துடைக்க வேண்டும் என்பதற்காக ரூபாய் ஒரு லட்சத்தை, கைதட்ட மாட்டீங்களா? இவ்வளவுதானா?
நன்றி. ரூபாய் ஒரு லட்சத்தை ஆசிரியர் அலுவலர் சங்கத்திற்கு வழங்கி அதை நிரந்தர வைப்பு தொகையில் வைத்து அதில் வரக்கூடிய வட்டி பணத்தை எடுத்து மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் சீருடை வழங்குவதற்காக வழங்கியிருக்கிறார்கள். அன்னாருடைய நல்ல உள்ளத்திற்கு ஆசிரியர் அலுவலர் சங்கத்தின் சார்பாக மட்டுமன்றி அனைவரின் சார்பாகவும் கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சார் இன்னும் டயர்டே ஆகலை, ஆனால் ரிட்டையர்டு ஆயிறாங்க. ஓய்வு என்பது அரசின் விதி செய்த சதி. இந்த பிரியாவிடை என்பது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம் மட்டுமே. ஆசிரியர் அவர்களே, நீங்கள் வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள், பாடுங்கள், தாருங்கள், உங்கள் வாழ்வு செழிக்கட்டும் என அனைவரும் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் அந்த ஐம்பத்தி ஐந்து இன்ச்சு தொலைக்காட்சி பெட்டியினை தாளாளர் அவர்களிடம் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.